வாழ்க மன்னா, வாழ்
வாழ்க வாழ்க மன்னர், வாழ்க.
மாமன்னர், மாமன்னர்.
ஏண்டா இன்னும் மாலை கொண்டாந்தீங்க, போடுற மாதிரி போட்டு நீ அவனுக்கு போடுற, அவன் உனக்கு போடுறான். ஏண்டா கொண்டு வந்த மாலை யாருக்கு?
உங்களுக்கு தான் எஜமா, இந்த நாட்டுக்கு நீங்க யாரு?
ஆ மா மன்னன்.
மாமன்னர். உங்களை சாவடிக்க பாக்குறாங்க.
ஏண்டா மா மன்னன் என்றால் எதிரிகள் இருக்குத்தானா செய்யும்?
ஏய் சாவடி பாக்குறான்.
எதிரிங்க அதிகமாயிட்டாங்க. எப்படி சாவடிக்க பாக்குறாங்க? மாலையில பாம்பு வைக்கிறாங்க.
என்ன மாலையில பாம்பு வைக்கிறாங்களா?
வைக்கிற உங்களை இவ்வளவு அடங்கதை வைக்கூடாத, உம்மால அடியில வைக்கிறான்.
ஆ அம்மால ஆத்தால சொல்லிட்டு.
பாம் பாம் வைக்கிறேன்.
ஆ ஆ
நான் உனக்கு மாலை போட்டு இந்த இடம் வச்சு செதறி போயிடும். அதனால நாங்க போட்டு செக்கு பண்ணி ஏ பண்ணி
ஆ
ஏய் செக்கு பண்ணி இல்லடா. ஏய் செக்கு பண்ணி இல்லைங்க, அவன் சொல்றது நீ தப்பா நினைக்கிறீங்க.
ஆ ஆ
செக் பண்ணி நாங்க ரெண்டு பேரும் பாக்குறோம். வெடிக்கா இல்ல அது வாய்
ஐயோ மாலை பால் கோழி பிடிச்சிக்கிறாங்க.
வாய் இல்லடா, ஆட்டை பிடிச்சிக்கிறாரு.
நீ கோழி பிடிக்காத, குஞ்சு பிடிச்சிக்கோ.
ஏய்
கோழி குஞ்சு கோழி குஞ்சு
ஐயா ஏதோ அவன் தப்பா சொல்லிட்டு வேணாம் சொன்னான்.
ஆ
வேணா சொல்ல மாட்டாரு. அப்ப கூட
ஏண்டா டேய், அரசவைக்கு முன்னதான் வர வேண்டியது யாரு?
ஓரம் ஓரம். என்ன கேக்குறா?
அரசவைக்கு முன்னதான் வர வேண்டியது யாரு?
சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேன்னா சாப்பிட்டியா இல்லையா? யாரா முன்ன வேண்டியது யாரு?
என்னப்பா உங்களை பாக்குறாரு.
ஆ
வேக வேகம் இறங்கணுமா? எங்க இறங்கணும்?
எங்கடா நீதானே இறங்குனா?
எங்க இறங்கணும்?
என்ன கேட்டுக்கிற? எங்க இறங்குனா?
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கணும்.
ஆ
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கணுமா? இறங்கின உடனே வந்துச்சு எனக்கு.
என்னதுடா என்னதுடா?
அர்ஜென்டா வந்துச்சு மூத்தரம்.
மூத்திரம் தான் வரும், ஆத்திரத்தை கலப்புறான்.
ஆத்திரத்தை அடக்கிடலாம், மூத்தத்தை அடக்க முடியுமா?
ஆ உண்மைதான்.
முடியாது. பஸ் ஸ்டாண்டே உக்காந்து
நல்ல பையன்
பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துட்டேன்.
ஆ ஆ ஆ கேக்குறான்.
உக்காந்த ஒரு சின்ன பையன் என்ன பார்த்து கேட்கிறான். என்ன கேட்கிறான்?
ஆ ஆ இருடா, ஏய் இருடா,
டேய் கம்முனு, டேய் பேமானி, டேய் பொறமாக்கு, வயிற்றுக்கு என்னடா சாப்பிடுற?
எல்லாம் சாப்பிட்றான்.
புட்டாக்கு சாப்பிடுறாரு
பலாக்கோட்டை பொண்ணு சாப்பிடுறா.
ஆ
அந்த சின்ன பையன் என்ன பார்த்து கேட்கறான்.
ஆ பாக்குறான்.
அது மட்டும் கேட்டா பரவாயில்ல. டேய் பையா பையா, பொது இடத்துல மூத்திரம் வந்தா போலீஸ் புடிச்சு போடுறான்.
ஆ என்னது?
நான் என்ன சொன்னேன்? அது சும்மாதான் கீழே போகுது, போலீஸ் தான் முடிச்சு போட்டவன்.
ஏய், உன்னதானா புடிச்சு போவான்.
போலீஸ் அது பிடிக்கல, நேரா வந்தான்.
ஆ ஆ ஆ அடிப்ப.
ஏன் சட்டை புடிச்சிட்டான், அடிக்க மாட்டேன் கெட்டவா.
ஆ ஆ
என் சட்டை புடிச்சு கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு சீதைபாதி எனக்கு கூண்டு போனேன் நான்.
ஏய் சீதபதி இல்லடா, நீதிபதி.
ஏதா உனக்கு என்னடா வாந்திபதி நீதிபதிடா?
உங்க பேர் மாத்திட்டாங்களா?
என்ன மாத்திர
எப்பவுமே நீதிபதி தான்டா.
நீதிபதி என்ன பார்த்து கேட்டார், ஏ பையா பையா, பொது இடத்துல மூத்திரம் வந்தா கேட்டார்.
ஐயா பையா?
ஆமா,
ஏய்
ஆமாய்யா ஆமான்னு சொன்ன மாதிரி ஒத்துக்கினு
உண்மைய ஒத்துக்கின
ஏய்
உடனே உனக்கு அவதாரம்
ஏய் யாரு அவதாரம்?
நீதான அவதாரம். அபராதம்டா,
இவரா அவரா? அவதாரம் யாரு?
அபராதம்.
ஃபைன் போட்டாரு.
ஆ எவ்வளோடா?
எவ்வளவு ஃபைன் போட்டார் எனக்கு? நூத்தி ஐம்பது ரூபா ஃபைன் போட்டார் எனக்கு.
ஏண்டா நீ செய்த தவறுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்
நூத்தி ஐம்பது ரூபா ஃபைன் போட்டார். ஃபைன் கட்டிட்டேன்.
கட்டிட்ட.
வர்ற வேலை எனக்கு ஒரு யோசனை.
டேய், பணம் தான் கட்டிட்டிய, யோசனை என்ன வேண்டி இருக்கு?
என்ன யோசனை? அடே நம்ம மூத்திரமே நூத்தி ஐம்பது ரூபா போகுதுன்னா இந்நாட்டு மன்னர் இவர் மூத்திரம் எவ்வளவு போகும்?
ஏ
ஆ
ஓ
இவர் மூத்திரம் பாஞ்சு ரூபாய் கூட போவார்.
அப்படியா?
ஏண்டா?
இவருக்கு சுகர் இருக்குது,
ஆ
சுகரு பிபி ஏ எல்லாம் இருக்குது.
பிபி இருக்குது, கொரோனா இருக்குது, எய்ட்ஸ் இருக்குது.
அதனால பதினஞ்சு ரூபாய் கூட போவாது.
என் குடும்ப டாக்டர் இவர் தான், எல்லாம் இவர் தான்.
அடிக்காத நோவுது,
ஏய் ஒதுக்குடா. ஏண்டா நீ காலதாமதம்?
போகுதுடா, வலிக்குது. யாரு என்ன?
காலதாமதம் என்ன?
ஓ ஆ
ஏய், காலதாமதம்னா ஓ
ஓ இதடா இவ்வளவு நேரம் பத்து வரேன்னு கேக்குறீங்க.
ஆமா, நியாயமான கேள்வி.
இது நியாயமான வார்த்தை ஐயா. நான் என்னமோ அரசாங்கத்துக்கு வந்தா கிளம்பி வந்துட்டே இருக்கிறேன்.
ஆமா,
வீட்டுல ஆம்பளைங்க சும்மா இருந்தா கூட பொம்னாட்டிக்கு சும்மா இருக்க மாட்டாளுங்க.
என்னடா
ஒருத்தரா ஒருத்தர் அச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு கட்சிக்கின்னு என்ன
அடிக்கடி நடக்குது.
அச்சுக்கிட்டு புடிச்சிக்கிட்டு கட்சிக்கிட்டு அப்படின்னு என்ன தெரியுதா?
கடிக்கிறாங்க,
ஏண்டா ஏன்டா கடிக்கிறாங்க?
ஐயோ
வெறி புடிச்சு போய்க்குது, அவங்களுக்கு வெறி புடிச்சு போய்க்குது.
அடிக்கிறாங்க.
இல்லைங்க, வெளியே இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வெளியே இல்லாத புத்தி கடிக்கிறாங்க.
ஆமா, கடிக்கிறாங்க.
ஏன் பொண்டாட்டியும் என் அண்ணன் பொண்டாட்டியும் தண்ணிக்கு போய்க்கிறாங்க குழாவுக்கு.
ஆ
அவங்களுக்குள்ள ஏதோ பெரிய சண்டையாகி போய்க்குது. என் அண்ணன் பொண்டாட்டி என் அண்ணன் பொண்டாட்டி ஒரு அடி அடிச்சுக்கிறான் என் பொண்டாட்டிய.
Silent silent silent
ஆமா, பெரிய அச்சா போகுது. ஆ ஆ
ஏ என் பொண்டாட்டி சும்மா இருக்கக்கூடாதா, அவளுக்கு கோவம் தாங்க கூடாதா, கை பிடிச்சி கடிச்சுக்கிறான்.
silent.
ஆ
இது பெரிய சண்டையாகி போகுது என் பொண்டாட்டிக்கும் என் அண்ணன் பொண்டாட்டிக்கும். என் அண்ணக்கார ஐயா வெளியே வேலைக்கு போய் வந்து வீட்டுக்கு வந்துக்கிறான். என் அண்ணன் பொண்டாட்டி சும்மா இருக்கக்கூடாதா, வாய் வச்சுட்டு பட்டி முண்டை ஏமே ஏமே என்ன என்ன
ஆ ஏய் சொல்லு.
இவரா ஏமா
ஆ
ஐயா என் அண்ணங்காரன் கேட்குறான், இன்னாடி தந்தது என்ன சமாச்சாரம் கேட்டான்.
ஆ
எங்க அண்ணன் பொண்டாட்டி என்ன சொல்லிக்கிறான், ஏங்க நீ வெளியே வேலைக்கு போயிட்டீங்க, நானும் உன் தம்பியோட குழாவுக்கு தண்ணி போனோம், அங்கே பெரிய சண்டை ஆகி போச்சு, நான் ஒரு அடி அடிச்சேன், உன் தம்பியோடைய கை பிடிச்சி கட்டிட்டா இதுவே நம்ம ஒன்றா இருக்க வாட்ட மாட்டது குடும்பம், நம்ம தனியாக போயிடலாம்னு சொல்லிட்டுக்கிறான்.
ஆமா, ஆ ஒன்னா இருக்க முடியாது, ஏன்னா சண்டை நடக்குதுல்ல, அது தனியா போலான்னு பிரச்சனை.
ஆ ஆ தனியாக போயிடலாம்னு சொல்லிட்டுக்கிறான் என் அண்ணன் பொண்டாட்டி.
ஆ
என் அண்ணன் பொண்டாட்டி கே பேச்சு கேட்டுக்கினேன் கம்யூனிட்டி எங்கள் அண்ணங்காரங்க அவன் என்ன பண்ணா அவன் ஜாமான எடுத்துன்னு அவன் தனியாக போனா குடும்பம்.
ஆ
ஏய் சுமார் பண்ணிட்டேன். என்ன சாமான் கேட்கறாரு?
ஏய்
இன்னும் கொஞ்சம் மெதுவாக கேள்வி கொடு, நான் நினைக்கிறேன். அவரு குத்தாங்களே எங்க அண்ணன் முன்னாடி சாமான் சீர் வச்ச அந்த சாமான எடுத்துட்டு அவன் தனியா போயிட்டான்.
ஆமா, அவன் பொருள் எடுத்து தனியா போயிட்டான்.
தனியா போயிட்டான் குடும்பம்.
ஆ பிறகு
எங்க அண்ணங்காரனே குடும்பம் தனியா போயிட்டு இருக்கு. நான் மட்டும் இந்த வீட்டுல குடும்பம் இருக்கணும்.
ஆமா,
நான் என்ன பண்ணேன், ஏன் சாமான எடுத்துட்டு நான் போட்டு தனியா.
எந்த சாமான்?
என் முண்டாட்டி
ஆ சொல்லு.
நான் எடுத்து தனியா போயிட்டேன். குடும்பமே ரெண்டா போயிட்டு பிறகு பாகத்தை பங்கணுமா பங்கடு இல்லையா?
பங்குண்ணா.
பங்கணும் இல்ல.
ஆமா
எங்க அண்ணங்காரன் என்ன போனா போய் தலைவர் போய் பார்த்தான். தலைவரே தலைவரே, சண்டை போட்டு பொண்டாட்டி தகராறு, நாங்க தனித்தனியா போயிட்டோம், பாகத்தை பகுத்து விடு தலைவர்னா. எங்க அண்ணங்காரன் போய் தலைவர் வந்தாரு.
உண்மைதானே? ஆ
என்னடா பையா பொண்டாட்டி தகராறுல தனித்தனியா போயிட்டு இருந்த குடும்பம் பாகத்தை பங்கிட்டு சொல்றான், என்னடா அப்படின்னு என்னை கேட்டாரு.
ஆமா,
சரி வந்துட்டு தலைவரே, நீ பங்கிட்டு போ தலைவர். என்ன எங்களுக்கு இருப்பதோ புரியுமான சொத்து மூணு சொத்து தான்.
மூணு சொத்தா? என்ன தெரியாது?
ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கரா நிலம், ஒரு புளி மரம், இதான் எங்களுக்கு பூரியமான சொத்து.
ஆ இது மூணு சொத்து தான்.
ஏ தலைவர் வந்தாரு, இந்த ஊருக்கு நாட்டார் வந்தாரு, பாகத்தை பகிர்ந்துக்கு. டேய் என்னடா பாகத்தை பகிரலாம் மாட்டான்னு கேட்டாரு. சரி பகிர்ந்துட்டு பார்த்தா நாட்டாரு பகிர்ந்து தலைவர் அப்படின்ட்டு. ஏன் பஞ்சாயத்துல தலைவர் நாட்டாவுக்கிறோம். ஏய் நீ சின்னவனாக்கிற, நீ கீழ்பாகம் எடுத்துக்கோ, ஒன்ன பெருவனாக்கிறோம், அவன் மேல் பாகம் எடுத்துக்கிட்டோம், சண்டை வேணா போடான்ட்டாரு.
தீர்த்து விட்டாரு.
ஆ
மேல் பாகம் ஒருத்தனுக்கு, கீழ் பாகம் ஒருத்தனுக்கு, அண்ணனுக்கு, உனக்கு.
மேல் பாகம் யாருக்கு? அண்ணனுக்கு. கீழ்பாகம் கீழ்பாகம் எனக்கு, எங்க அண்ணனுக்கு மேல் பாகம்.
ஆ ஆ
பகிட்டு விட்டு அரை மணி நேரம் ஆச்சுங்க. எங்க அண்ணங்காரன் சும்மா இல்லை, போய் நேரா போனா புளி மரத்தை பார்த்துட்டான். என்னடா இது பழம் சட சடையா தொங்குதுன்னு சொல்லிட்டு ஏறி கட்ட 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 கட்டன்னு உழுக்குறான் எங்க அண்ணங்காரன்.
ஆ புள்ளி மயத்தை.
ஆ நானும் என் பொண்டாட்டி பார்த்தா ஒரு சிப்பத்தை ஏத்த கோட்டு போய் மொத்தம் புளி மரத்தை மூட்டை கட்டி எடுத்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ ஏண்டா அவன் மேல் பாகம் உனக்கு கீழ் பாகம், அதனால கீழ் வந்து உனக்கு உண்டா?
ஆ கீழ் விழுந்தா ஆமா மேல இருக்குதான் எங்க அண்ணனுக்கு சொந்தக்காரன், கீழ் வந்து பிறகு எனக்கு தானே சொந்தம்.
ஆ எப்படா இது?
மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஆ
மறுபடியும் என்ன பண்ண எங்க அண்ணங்காரன் பசுமாட்டை மேய்ச்சி ஓட்டாந்து கொட்டாயில கட்டினான். நான் என்ன பண்ண கனி விட்டு அவுத்து விட்டு நாலு முட்டு முடிச்சு மொத்த பாலை கட்டி எடுத்து வீட்டுக்கு வந்துட்டு பாரு. ஆ ஆ
ஏண்டா அவனுக்கு மேல் பாகம் உனக்கு கீழ் பாகம், அதனால அவன் மேய்க்கிறது நீ கண்ணன் வந்துடுறது.
என்னது மேய்க்கிட்டு கத்துன்னு
ஏண்டா?
பொட்டு போட்டா ஓட்டு மேய்ச்சி ஓட்டாது கட்டுருவோம் எங்க அண்ணங்காரன்.
ஆ ஆமா.
நான் போய் கனி விட்டு அவுத்து விட்டு நான் மொத்த பாலை கட்டி எடுத்துன்னு வந்துட்டேன்.
எவன்டா மேகத்து எவன்டா கரகத்து கூட்டு வராத அவனை.
ஆ கம்நாட்டா கம்நாட்டி. மறுபடியும் என்ன பண்ண எங்க அண்ணங்காரன் ஒரு ஏக்கரை நேரத்துக்கு ஓட்டி கலக்கா போட்டான்.
ஏய்
நல்லா புத்தி பகுதி எடுக்கிற நேரம் நானும் என் பொண்டாட்டி பார்த்து நாலு ஆளை வச்சோம்.
ஆ
மொத்த கலக்காய் பிடிச்சி பெருத்தாத்தி வந்து கொடி எடுத்து போய் எங்க அண்ணங்காரன் மாட்டுக்கு போட்டுக்கிறான்.
என்னடா இது? டேய் பயிர் வைக்கிற யாரு?
என்ன ஆ ஏய், கீழ்பாகம் யாரு சேர்ந்தான்?
இது வந்து உனக்கு தான் சேரணும்.
மண்ணுக்கு அடியில் இருக்கிறது கீழ்பாகம் தானே எனக்கு.
உனக்கு அவனுக்கு மேல் பாகம்.
ஆ, அதனால தான் நான் இப்படி போட்டேன். மறுபடியும் போய் என் கணக்காரன் ஓடு அடிக்கிறான் நாட்டாமக்கிறக்கிட்டையும் தலைவர்கிட்டையும். தலைவர் தலைவரை என் தம்பி கீழ்பாகம் விட்டுட்டீங்க, அவன் நல்ல லாபத்தில் போய்க்கிறான், எனக்கு மேல் பாகம் விட்டுட்டீங்க, நான் நஷ்டப்பட்டு போறேன், மறுபடியும் வந்து பங்கிட்டு விட்டு தலைவர்னு சொல்லிக்கிறான். தலைவர் மறுபடியும் ஆ ஆ இது தம்பி தம்பி உனக்கு மறுபடியும் வந்தாரு தலைவர் நாட்டாமக்காரன்.
ஏன்னா பாக பிரிவினை சரியில்லை, பங்கிட்டு போறான்னு சொல்றான். ஆ ஆ ஆ
என்னடா பையா, நான் சின்னவனா இருக்கிறது கீழ்பாகம் விட்டா இல்லை அரட்டை வேலை செய்யறேன் என்னடான்னு எனக்கு கேட்டாரு. மறுபடியும் வடங்கார பங்கிட்டு விட்டு சொல்றான் என்னடான்னு எனக்கு கேட்டாரு.
ஆமா,
நீ எப்படியா பங்கிட்டு விட்டு போ தலைவர்ன்ட்டேன்.
ஆ
தலைவர் நாட்டாமக்காரர் என்ன பண்ணாங்க, ஏய் இன்னிலிருந்து உனக்கு மேல் பாகம் ஒன்னனுக்கு கீழ் பாகம் சண்டை கிட்ட போடாதான்ட்டாரு.
மாத்தி விட்டாரு.
என்ன மாத்தி விட்டாரு?
ஏண்டா தம்பிக்கு மேல் பாகம், அண்ணனுக்கு கீழ் பாகம்.
ஆ ஆ எனக்கு மேல் பாகம் இப்போ, எங்க அண்ணனுக்கு கீழ் பாகம்.
ஆ மேல் பாகம் கீழ் பாகம்.
என்ன படத்தை மாத்தி விட்டு பிறகு எங்க அண்ணக்கார கெட்டுன்னு வந்தான கம்யூனிட்டி, அவன் என்ன பயிர் வச்சா நம்ம போய்க்கலாம் அப்படி தெரியுமா தெரியாதா?
ஆ ஆ ஆ
எங்க அண்ணக்காரன் என்ன பண்ணான், அந்த ஒரு ஏக்கரை நிலத்தை ஓட்டி கவுரு நட்டான்.
கேளு.
கவுரு நட்டான்.
ஆ
நல்லா கவுரு சட்டு தட்டா இருக்குது. அரைக்கிற நேரம் நானும் என் பொண்டாட்டி பார்த்தோம், நாலு ஆளை வச்சோம், அருவாளை ஏத்தோம், மொத்த கவுராத்திரி வீட்டுக்கு வந்துட்டேன். தட்டு எடுத்து போய் மாட்டுக்கு போட்டு கிடக்குறான்.
அவன் பயிர் வைக்கிறான், இவன் அத்தனை வர்றானா?
ஏய், என்ன சொல்றாரு தலைவர்? கீழ் பாகம் எங்க அண்ணனுக்கு, மேல் பாகம் எனக்கு.
மேல் பாகம் உனக்கு.
அவன் எவன் கவுரு நடத்தணும்? யாருமா கவுரு நடத்துறது? என் பஞ்சாயத்துக்கு ரெண்டு பேரும் வாங்கலாம்.
அதனால கேரு நீ அத்தனை வந்துட்டு தட்டா அவன் அத்தனை போறான்.
என் பஞ்சாயத்துக்கு வர்றே நீ?
ஆ
ஐயா ஐயா ஒரு கோட்டு வாங்கி கொடுத்தா தான் வருவார் பஞ்சாயத்து.
டேய் டேய் டேய். ஆ பிறகு
என் பஞ்சாயத்துக்கு ரெண்டு பேரும் வாங்க, வரமாட்டீங்களா? என் பஞ்சாயத்துக்கு ரெண்டு பேரும் வந்தாங்க, கீழ் பக்கம் ஆஸ்பத்திரி இருக்கிறாங்க.
வர்றேன் வர்றேன்.
ஒழுங்கா வாங்க, போடும் இல்லை டைம் தான் கொடுக்கும்.
ஏண்டா என்னடா காலத்தாமத்தனா? ஏய்
என்னமா சொல்றதுதான் அறிவு இல்ல, கேட்கணுமா புத்தி இல்ல.
ஏய், சுத்த போறா
ஏண்டா விஜயபுரி நாட்டிலே மக்கள் சந்தோஷமாக வாழணும்.
விஜயபுரி நாடு. ஏய்
ஆகவே எல்லா வசதியும் செய்து சிறப்போடு இருக்கிறாங்க.
அதே அதே என்னடா தூக்கி பாக்குறாங்க?
வீர தந்துங்குதுடா,
இருக்கட்டும், மூடிடலாம்.
துணி உள்ள வைக்க போற பீரோல.
ஏண்டா
வீர தந்துங்குது, வீர தந்துங்குதியா?
இந்த விஜயபுரி நாட்டிலே எழிலரசன் எழிலரசி இரண்டு பிள்ளைகள்,
ஏய் ஏய் ஏய்,
ரெண்டு பசங்க பத்திட்டியா?
ஒரு ஆண் பிள்ளை ஒரு பெண் பிள்ளை.
அதே ஏய் அப்படியே
இந்த வயசுலையா?
என்ன
பத்திருப்பாரா?
ஏண்டா இரண்டு பிள்ளைகளும் சீர சிறப்போடு வளர்த்துட்டான்.
வளர்த்துட்டீங்க.
எழிலரசன் இருக்கிறானே அயல்நாடு சென்று இருக்கிறான் பட்ட படிப்பு படிக்க.
எதுக்கு இங்க காலேஜ் இல்லையா?
டேய் அயல்நாடு சென்றால்
டேய், அயல் நாடு வெளிநாடு வெளிநாடு பட்டப்படிப்பு.
அடே
ஏண்டா வருங்காலத்தில் அவன் தானா இளவரசன்?
ஏய்
அதனால எல்லா கல்வியும் கற்க வேண்டும். படிப்பை முடிச்சுட்டான், தாயகம் திரும்புறான்.
முச்சிட்டார் நாயக வராரு.
வரா வர்றார் என்னுடைய
ஏய் திறமை கொண்டு வந்து திறமசாலி
என்னுடைய மகன் எப்படி இருக்கணும்?
சிறப்பா இருக்கணும்.
சிறப்பா இருக்கணும். யாரை பார்க்கணும்?
தளபதி பாக்க
வாடா வாடா வாடா.
அருமையாக வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்கே எனக்கு முன்னாக வரக்கூடிய அவைக்கால் இருவர் யாருமே காணவில்லை. யாருங்க
கண்ணால மலைக்கிறிய சம்பா
வந்த ஒண்ணு வாங்க வாங்க.
செவடா பேணி வரி வச்சு போச்சு. என்ன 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 எதுக்கு அடிக்க எதுக்கு அடிக்க?
தாய், நான் வந்து விட்டேன். என்ன காரணம் வந்தாய பாடல் என்ன பாடல்? எதற்காக பாடினா? ஏன் பாடினாய்?
எப்படியா பாருங்க.
எத்தனை
எப்படியா எப்படியா லவடியோ லவடியோ
ரேடியோ என்னதா ரேடியோ வாங்க ரே டி யோ ரேடியோ சொல்லு.
ரேடியோ டி ஓ மரங்கொக்கலா போய்
யாரோ
தனியா ஏ வந்தா
என்ன வச்சுட்டியா? பாய்
தமாசமா அடிக்கிற மச்சான்.
யாரா வா எவன் அடிச்சு உண்டாச்சு? ஏய், நான் இருக்கும்போது உன்னை விட அடிச்சுவா? வாய் மடியா வா என் மடியா தடுப்பியா?
கேக்குறாமா
பாய் யாரா நீ?
சும்மா வச்ச.
பாய் நீ வந்து காத்தால புரியல, பேசவே இல்லை. அவன் பாட்டு போறான்.
ஏய்
யார் நீங்க? எதுக்கு வந்த?
ஏய் பிச்சா ஏய் தெரியல.
யாரா வா ஒத்தடா யாரா வச்சு வேணா? டேய் யாரு பார்த்தா? யார் பார்த்தா? ஏய் யாரா ஏய் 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 யாரா வா? பாய் யாரா?
ஏய்
ஆடாமா எங்கடா செடி? எங்கடா? டேய் டேய் ஏய் ஏய் சுத்த போறா ஆயா. எதுக்கு வந்தா சூத்த போறான்றான். கேட்டுக்கிறேன். ஏன் கேக்குறேன்?
அவன் தான் மேல புடுங்காதா?
டேய் யார் மாதிரி விடு விடு விடு. எதுக்கு வந்தா? ஏன் வந்தா? ஏன் சொல்லு. வாடகை கூட்டு போற வாடகை.
பாம்பு ஏய்
ஏய் மணியா, ஏய் தடியா, எதிர ஏன் மச்சான் வச்சியா?
உன் எதிர்க்க
ஏன் மச்சான் வச்சியா? மக்கா மக்கா பாவாடை டேய்.
ஆ கையில
வேறவா?
ஏய் இப்ப வர்றா பாக்கலாம். ஏய் ஆம்பளை பண்றா பாக்கலாம். ஏய் அதான் பொம்பளை கையில.
மச்சான்.
நான் விளையாடுறேன்.
ஏய் யாரா நீ?
யாரா புதுக்கு நாட்டால குடி வீசார மன்னருக்கு
யாரா நீ? ஏய் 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 நான் பாத்துக்கிறேன். யாரா நீ?
நாட்டு படத்தில் கருணாகும்
ஏய் யாரா குருநாகம்? யாரா அம்மா குருநாகம்?
நான்
ஏய் அச்சுடியா? ஏய் நான் இருக்கும்போது என் மச்சான் கை வைக்கிறான்.
டேய் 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 வேணாம் வேணாம் வேணாம். ஏய் அவன் மழையில அடிக்கிறான்டா.
நான் ஏறா. ஏய் மக்களை சுமாரா மிச்சான் என்ன திஞ்சிலா கதை.
டேய்
ஏய் நான் இருக்கும்போது என் மச்சான் மேல கை வச்சா எது அச்சு படுறான்?
யாருக்கு ஆ
அச்சு படுறான், பக்கத்துல அச்சு படுறான்.
டேய் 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 டேய்
வாத்தா மக்கா மக்கா. டேய் ஏய் யாராவா?
அவனை கூப்பிடா தப்பு. உள்ள போ.
என்ன மச்சான்?
ஏய் உள்ள போடா.
வாடா.
நீ வேணாம்.
ஏய் யாராவா?
அவன் யாருன்னா தெரியாது எனக்கு.
ஏய்
யாரு யாரும் தெரியாதல்லவா?
அப்ப போ போடா ஏய்
அண்ணா போ. யாரும் தெரியாம கூப்பிட்டா
ஏய் ஏதாடி நான் நான் இருப்பதை கை வச்சா தாய் உன்னை வேண்டி அடிச்சு போடுறாடியா?
என்ன ஆச்சு?
வாத்தா உன்னை வேண்டி அடிச்சு போடுறான்.
டேய்
ஏய் உன்னை வேண்டி அடிச்சு போடுறான் அவனா?
வாட்டியா?
அவன் பேச அடிக்காத.
உன்னை வேண்டி அடிச்சு போடுறான்.
நீங்க வா, நீங்க வா.
என் மகன் அவனை எவ்வளவு ஏய் நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
டேய் டேய் இரு, எதுக்கு வந்த ஏன் வர மாட்டேன் தெளிவா சொல்லிட்டு போ.
ஏய் இது எத்தனை லட்சம் குத்துக்கிறீங்க?
தெளிவா சொல்லிட்டு போ. இல்ல டேய் மூணே முக்கால் லட்சம் ஊத்துக்கலாம்.
மூணே முக்கால் லட்சம் எனக்கு குத்துக்கிறேன்.
ஆனந்தம். ஆ டேய் உன் பொண்டாட்டி வச்சு தானே குத்த நானா?
யாரை வச்சு குத்துக்கிறேன்?
உன் பொண்டாட்டி நான் வச்சு தானே குத்த. என்னடா டேய் டேய் சொல்றான்.
ஏய்
உன் வெட்டி கூட நல்லா பொண்டாட்டி வச்சு குத்தா.
ஏய் உன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு தான் கொடுத்தாரு ஐயா.
ஏய் என் பொண்டாட்டி வச்சுற குத்துக்கு எங்க அம்மால வச்சு தானே குத்த.
நான் குத்த போட வச்சுக்கினேன். உன் பொண்ணை சத்தியமா வச்சு தான் குத்துட்டேன். டேய் பக்கம்
ஏய் வாடா.
ஏய் மச்சான்,
எங்க அம்மால வச்சு தானே குத்த. இங்கோட இங்கோட வாதால போடுறான்.
இங்க அங்க போடா.
உங்க அம்மா வச்சுட்டு கொடுக்கலாம் தான் பார்த்தாரு.
வாய் மிச்சா மிச்சா
உங்க அம்மாளுக்கு வயசு ஆகி போச்சு, அதான் மாட்டாரு கொடுத்துட்டாரு.
இருறா. எங்க அம்மால வச்சு தானே குத்த.
டேய் ஆமாடா மூணே முக்கால் லட்சம்.
ஏய் எத்தனை லட்சம் குத்த? மூணே முக்கால் லட்சம்.
ஆமா உங்க அம்மா உன் பொண்டாட்டி வச்சுக்கினா
யாரை வச்சுட்டு குத்த? எங்க அம்மாலே என் முன்னாடி வச்சுக்கிட்டு சொல்றேன்.
பொண்டாட்டி
எங்க ஆத்தால எங்க அம்மாலையும் நான் என் பொண்டாட்டி வச்சு குத்தேன்.
ஆமாடா.
அப்படா டேய், எங்க அம்மால வச்சு குத்தேன், எங்க அம்மா தானே வச்சு குத்தேன்.
ஆ ஆமா ஆமாடா.
அப்புறம் எங்க அம்மா பேர் போய் விடுக்குறான்.
தாய் சாட்சிக்குடா, சாட்சிக்கு சாட்சி கையெழுத்து போட்ட வச்சு தான் குத்தான்.
சாட்சி வச்சு குத்தியா? சாட்சிக்கு சாட்சி வச்சு குத்தியா?
நீ மேல வா, நீ மேல வா சொல்றேன்.
ஏய், சாட்சி தானே வச்சு குத்த.
ஆமா.
அப்புறம் உன் மடம் எட்டு லட்சம்
ஆ மூணே முக்கால் லட்சம் ஆனந்தம் துட்டு.
அந்த ஆனந்த துட்டு.
ஆ
ஆனந்தா இல்ல என் மச்சான் துட்டா?
ஆனந்த் துட்டு, ஆனந்தம் மச்சான் மச்சான் ஆனந்தம் சந்தோஷம்.
சந்தோஷ் அவன் துட்டு எட்டு லட்சம், மூணே முக்கால் லட்சம்.
ஆ ஆமால்ல எல்லாம் மூணே முக்கால் லட்சம்.
அதானே வாட்டா அம்மா மூணே முக்கால் லட்சம்.
ஆமா. ஆ ஆ யாரு யாரு உங்க நோட்டு நோட்டா பட்டப்பட்டியா உங்க அம்மால?
உம்மால நோட் நோட்டா பட்டு பட்டியா உம்மால எங்க அம்மால வச்சுருந்தானே குத்த.
ஆமாடா
ஏய், எங்க அம்மா தானே வச்சுன்னு குத்துங்க.
ஆமாடா ஆமா.
உன் படம் உன் படம் உன் படம் உன் படம்.
ஆ ஏன் என்ன சொல்றாங்க?
ஏய்,
ஆத்தாத நீ ஆத்தாத.
உங்க அம்மால உன் படம் உன் படம்.
ஆ யா டாய் ஏன் டாய் மாட்டி என்னடா சொல்றாங்க? ஏன் பணம் ஏன் பணம்டா?
உன்னுடைய பணம். ஏய், உன் பணம் நீ உன் பணம்.
அவன் தெளிவா
போடா, போய் சொல்ற. உன் பணம் எட்டு லட்சம், மூணே முக்கால் லட்சம் கேட்டுக்குப்பா.
வந்து சொல்றான் மூணே முக்கால் லட்சம். ஆ
ஒன்னா ரெண்டே கிடையாது, மூணே முக்கால் லட்சம் எனக்கு வச்சு கொடுத்துக்கிறான்.
ஆ உங்க அம்மால.
எங்க அம்மாவை வச்சுக்கிட்டு, எங்க அம்மா தானே வச்சு கொடுத்தா, எங்க அம்மா தானே வச்சுக்கிறேன்.
ஆ
அந்த பணம் தானே பார்த்தா என் குச்சியில் கட்டி அனுப்ப போறான்.
டாய் மணியா மூணே முக்கால் லட்சம் கடத்தால அவனை மேல ஏத்து.
ஆ யாரு?
நீ மேல வா, வா மேல மேல வா.
ஏய், அடிமாடு சொல்லு, அடிமாடு சொல்லு, அடிமாடு சொல்லு, அடிமாட்டியா
நாடு ஆத்தா தாண்டு. டாய் அடிக்க மாட்டேன் சத்தியமா ஜாடியா உன்னை அடிக்க மாட்டான்.
அடிமா அடிமாட்டாரோ
மச்சான் மச்சான்
இந்த ஜாடி அடிக்க மாட்டேன். வா
அடிக்க மாட்டாரா சச்சே வர மாட்டேன்.
என்ன திட்டு ஆக்குறான் அவன். பார்த்தா டேய்
மேல வா. டேய் ஜாடி அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்ட வா.
வா, வீரராஜா குஞ்சு முடி.
டாய் குஞ்சு பிடி புடுறா.
அதான் குஞ்சு முடி.
ஆ
இந்தடா இந்தடா இருக்கலே.
என்னடா வா. டேய் என்னடா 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 என்ன வார்த்தை வார்த்தை பேசுற? என்னடா
ஏய், சுத்தி முட்டி போறாமல.
டேய்
டேய், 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 டேய். என்ன என்ன என்னடா ஆச்சு?
என்னடா என்னாச்சு?
அட சுத்தி போட்டு போறாமல.
டேய் போடாயா.
நீ கேளு, நீ கேளுடா.
மிச்சா மிச்சா
என்னடா ஆச்சு?
என்ன மச்சான்?
மிச்சா.
ஓ,
ஐயோ, அறுத்து போச்சாடா, அறுத்து போச்சு.
என்ன என்ன இருந்து போச்சு?
என் மொண்டாட்டி விட்டு ஊத்துடுறா, என் மொண்டாட்டி விட்டுரு.
ஆ விட்டுடா.
விட்டு
என் மாமியார் இருக்கிறாள், என் மாமியார் இருக்காரு,
ஏ
மாமியார் காரியா.
அவ தடவி தடவி பாப்பாளு.
டேய் எதா எதனா தாவி தாடி பாப்பா தெல்ல சொல்றான்.
அம்மாவா தாய் தடி பாப்பாங்களா? என்ன என்ன இருந்து போச்சு?
பொட்டி கரப்பா
டேய் போட்டுக்கிறப்பா போட்டுக்கிறப்பா.
பொட்டி கருப்பா
கருப்பாதான் இருந்த இப்ப சிகப்பாயிட்ட சொல்லுப்பா.
இப்ப அதுக்கு முக்கியம்.
என்ன வேற என்ன?
ஐயோ அது முக்கியம் எனக்கு. எப்பா மிச்சா
அண்டே
ஓ சொல்லு மச்சான்.
மிச்சா என் மாமியார் தடு தடு பாப்பாடு.
எங்கடா பாப்பா?
எதை தடி பாப்பா?
இல்ல தீபாவளி கட்டாங்க என் மாமியார் அண்ணாக்கு ஒரு வெள்ளி அண்ணாக்கு ஒரு அது அந்த போச்சு.
வெளிய என்ன அவரு எங்க அந்த போச்சு?
இது
இதெல்லாம் ஒரு கதை. யாரு முகல் அடிப்பா?
அது வேற எங்கன்னா வச்சுக்கோ.
யார் யார் முகல் அடிப்பா?
ஏய் என்னத்துக்கு நீ என் மச்சான்
யார் முகல் அடிப்பா? டேய், நான் வந்து விட்டேன். அவைக்கு நான் வந்தேன் அல்லவா?
உன்னை எவன் வர சொன்னான்?
எவ்வாறு சொன்னா?
டேய் உன்னை எவன் வர சொன்னான்?
நாட்டு மக்களை பார்க்க வேண்டாம், நாட்டு மக்கள் குறைகள் தீர்க்க வேண்டாம். சபை கூட்டிருக்க நான் வந்து விட்டு நீ ஏன் காலதாமதம்?
யாரு?
நீ ஏன்டா காலதாமதம்?
கேட்டாரா?
சொல்லே, வா சொல்லையா,
இங்க வாங்க. நீ என்னடா இவ்வளவு நேரம் பொத்து வரேன்னு நாங்க தான் நேரம் பொத்து வரமே.
என்ன காலதாமதம்? ஆ, என்ன என்ன
உன்னை எவன் முன்னாடி வர சொன்னான்? உன்னை எவன் வர சொன்னான்? உன்னை யார் வர சொன்ன?
நான் வர வேண்டாம், நீ எப்ப சொல்ல வேண்டாம்.
ஏய் உர்றா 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 உர்றா.
ஜாட்டிய போடுறத பாத்துக்கிறேன்.
ஆ, ஆத்து வாங்கிக்க. சரி, நீ வந்தா இல்லவா காலதாமதம்?
மச்சான்
அந்த காரணம் சொல்லவில்லை. இவன் வந்தா நேரம் போய் கொண்டிருக்கிறான் காலதாமதம் தான். இருவரும் சொல்ல வேண்டும், இல்லை என்ற உரித்து விடுவேன் உங்களை.
போல இந்த கச்சாப்பு கட்டு தெரிய வேலை.
ஆ, என்ன காலதாமதம் தெளிவா சொல்லு. என்ன காசா பண்ணல? யாரு பையன்? நான் யாரு?
போய்
கருணாகமாக இருக்கிறேன்.
நான் ஓய்
நாட்டு தொலைப்போம், இரு தொலைப்போம். நீ யாரு? கேட்ல ஈட்டு பிடிக்கும் நீ தொடலாமா?
கேட்ல நாங்க தான் வரத்து நேரம் ஆச்சு.
தொடலாமா? கேட்ல ஈட்டு பிடிக்கும் யாரு? நீ தானே.
உன்னை எவன் முன்னாடியே வர சொன்னான்?
நான் வரமாட்டா, நீ எனக்கு முன்னாடி எங்க தொடக்கூட தொலை போ.
ஏய் அது வேற எங்கிட்ட வச்சுக்கிற கண்ணா, என்கிட்ட வச்சுக்கின்னு வச்சுக்கோ.
ஆ ஆ,
பூக்கு
முக முடியா
மாட்டியாடா? ஆடா போயாடா.
என்ன சொல்றா? கத்ததா கத்ததா போய் அடா.
ஏய் வாங்க, இதே சொல்றீங்க.
என்ன என்ன காரணம் என்ன காரணம் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்.
நான் தான் சொல்றேன்.
என்ன சொன்ன?
நாங்க வரத்துக்கு நேரம் ஆகி போச்சா? நீ முன்னே முன்னாடி வர சொன்னான்.
நான் மேட வந்தான் அரசபினர் வர வேண்டும். நான் ஏனென்றால் அரசம் என்னால் நான் பூஜை கொண்டிருக்கிறது.
இதே பண்ணிட்டு நீ கையில.
அப்படி இருக்கே.